நெய்யின் சுகந்த மணம் மெதுவாக சமையலறையிலிருந்து வெளிவந்து வீடு முழுவதும் பரவியது. அன்னபூரணி நெற்றியில் துளிர்த்த வியர்வையை கைத்துண்டால் துடைத்தபடி ஹாலில் வந்து அமர்ந்தாள். என்ன பூரணி, பட்சணம் எல்லாம் தடபுடலா இருக்கு, வேலையை முடிச்சிட்டியா? இன்னும் ஏதாவது செய்ய போறியா? எல்லாம் முடிஞ்ச மாதிரி தானா, இன்னும் தேன்குழல் மட்டும்தான் செய்ய வேண்டியிருக்கு, அதை முடிச்சிட்டா அவ்வளவுதான். எனக்கு ஒரு காஃபி தர முடியுமா? மகனும் மருமகளும் வர ஜோர்ல என்ன மறந்துட்டியே, கிண்டலாக சொன்னார் சுப்பிரமணிய குருக்கள். என்ன கலாட்டா செயல்னா உங்களுக்கு பொழுதே போகாதே, சிறு முறுவலுடன் கூறியபடியே காஃபி கலக்கச் சென்றாள் அன்னபூரணி. சுப்பிரமணிய குருக்களுக்கு 52 வயது. சென்னை வானகரத்தில் உள்ள அம்மன் கோவில் அர்ச்சகர். அன்னபூரணிக்கு வயது 47. அவர்களின் ஒரே மகன்தான் பரத்வாஜ். கம்ப்யூட்டர் இன்ஜினியர், டெக்சாஸில் வேலை பார்க்கிறான். லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறான். சிறு வயதிலேயே மிக சூட்டிகையானவன் பரத்வாஜ். குடும்பம் ஏழ்மை நிலையில் இருப்பது தெரிந்து தான் நன்றாக படித்தால்தான் குடும்பம் முன்னேற முடியும் என்பதை உணர்ந்து எப்போதும் பாடப்புத்தகமும் கையுமாக அவன் அலைவான். வகுப்பில் எப்போதும் அவன்தான் முதல் மாணவன். +2வில் பள்ளி அளவில் முதல் மதிப்பெண்ணும் மாவட்ட அளவில் 3வது இடத்திலும் வந்தான். இன்ஜினியரிங் கல்லூரியில் சேர்ந்து விட்டாலும் அந்த 4 ஆண்டுகள் படிப்பு முடிவதற்குள் சுப்பிரமணிய குருக்கள் மிகவும் திண்டாடித்தான் போய்விட்டார். பேங்க் லோன் கிடைத்திருந்தாலும் கல்லூரி கட்டணம் போக மீதி செலவுகளுக்கான புத்தகம், உணவு, விடுதி கட்டணம் என மற்றவற்றுக்கெல்லாம் பல இடங்களில் கடன் வாங்கியும் இருந்த ஒரே ஒரு ஓட்டு வீட்டையும் விற்றும் சமாளித்தார். எப்படியோ ஒரு வழியாக நல்ல மதிப்பெண்ணுடன் பரத்வாஜ் இன்ஜினியரிங் முடித்தான். அதற்கு பின் சென்னையில் உள்ள ஒரு பன்னாட்டு நிறுவனத்தில் அப்ரெண்டிஸாக சேர்ந்தான். 2 வருட பயிற்சிக்கு பின் பணி நிரந்தரம் செய்யப்பட்டு நிறுவனத்தின் டெக்சஸ் கிளைக்கு பணிமாற்றம் செய்யப்பட்டான். கண் காணாத இடத்திற்கு போய் மகன் சாப்பாட்டிற்கு கஷ்டப்படக்கூடாது. சிறு பிராயத்தில் சாப்பாட்டிற்கு கஷ்டப்பட்டது போதும், இனிமேல் அந்த நிலை வரக்கூடாது என்று நினைத்த அன்னபூரணி திருமணத்தை உடனே முடிக்க வேண்டும் என்று கூறிவிட்டாள். படிக்கும் காலத்தில் பரத்வாஜுக்கு பெரும்பாலும் ரசம் சாதம், தயிர் சாதம் தான். பல நேரங்களில் தொட்டுக்கொள்ள பொரியல் கூட இருக்காது. ஊறுகாயை தொட்டுக்கொண்டு சாப்பிடுவான். குருக்களும் அவர் மனைவியும் தாங்கள் கூட சாப்பிடாமலே இருந்து விடுவர். ஆனால் மகனுக்கு எப்படியாவது எதையாவது 3 வேளையும் சாப்பிட கொடுத்து விடுவார்கள். பரத்வாஜும் இதுதான் வேண்டும் அதுதான் வேண்டும் என்று அடம் பிடிக்காமல் கிடைத்ததை சாப்பிட்டு படிப்பு ஒன்றையே ஒரு தவம் மாதிரி மேற்கொண்டிருந்தான். பணி நிரந்தரம் செய்யப்பட்ட உடனே திருமணம் நடந்ததால் அதுவரை அவனுக்கு வந்திருந்த உதவி பணத்தில் வங்கியில் படிப்பு லோனுக்காக பெற்றிருந்த கடனை அடைத்துவிட்டு மீதி சேர்த்து வைத்திருந்த பணத்திலிருந்து தான் திருமண செலவுகளை மேற்கொண்டனர். மருமகள் சிந்துஜாவும் ஏழை குடும்பத்தை சேர்ந்தவள்தான். அவள் அப்பா ஒரு ஹோட்டலில் சமையல்காரர். +2 முடித்திருந்தாள். மேற்கொண்டு படிக்க வசதி இல்லாததால் ஒரு சிறு நிறுவனத்தில் வேலைக்கு சென்று கொண்டிருந்தாள். அவளுக்கு பின் 3 தங்கைகள் படித்துக் கொண்டிருந்தனர்.
சுப்பிரமணிய குருக்களுக்கும் அன்னபூரணிக்கும் ஒரே எண்ணம்தான், ஒரு ஏழை குடும்பத்து பெண்ணை தான் மணம் முடிக்க வேண்டும் என்று. வரதட்சணை, நகை, சீர் எதுவும் கேட்காமல் இவர்களே திருமண செலவுகளை செய்து திருமணத்தை முடித்தனர். திருமணமான ஒரே வாரத்தில் பரத்வாஜ் சிந்துவுடன் டெக்சஸ் சென்று விட்டான். போன புதிதில் அவ்வப்போது போன் செய்து பேசிக் கொண்டிருந்த மகனும் மருமகளும் அதன் பின் மாதம் ஒரு முறை, 2 மாதத்திற்கு ஒரு முறை என்று பேசலாயினர். டெக்சஸ் சென்ற பின் பரத்வாஜ் ஒரு முறை கூட பணம் அனுப்பவில்லை. முதல் மாதம் சம்பளம் வாங்கியவுடன், அப்பா இங்க இருக்க லைஃப் ஸ்டைலுக்கு ஏற்றபடி ஃபர்னிச்சர்லாம் வாங்கணும், இங்க கார் இல்லாமல் இருக்கவே முடியாது, அதனால ஒரு 2 மாசம் கழிச்சு பணம் அனுப்புறேன் என்று கூறினான். அதற்கு சுப்பிரமணிய குருக்கள், நீ அங்க வேண்டியதை செஞ்சுக்கப்பா, இங்க எங்களுக்கு என்ன பணம் முட, நாங்க 2 பார் தானே, நாங்களே சமாளிச்சுக்குவோம் என்று கூறிவிட்டார். அதற்கு பின் பரத்வாஜிடமிருந்து பணம் பற்றி எந்த பேச்சும் வந்தது கிடையாது. சுப்பிரமணிய குருக்களுக்கும் அன்னபூரணிக்கும் மகன் பணம் அனுப்பவில்லையே என்ற கவலையெல்லாம் இல்லை. அவன் நன்றாக இருந்தால் அதுவே போதும். பட்டினி அவர்களுக்கு பழக்கம்தானே. 2 ஆண்டுகளுக்கு பின் மகன் இதோ இப்போதுதான் சென்னை வருவதாக போன் செய்திருந்தான். அதற்கு தான் அன்னபூரணி தடபுடலாக பட்சணங்கள் எல்லாம் செய்து அமர்க்களப்படுத்தி கொண்டிருக்கிறாள். அன்னபூரணியிடம் மகன் போனில் பேசும்போதெல்லாம், அம்மா இங்க சொர்க்கம் மாதிரி இருக்குமா, பெரிய வீடு, தோட்டம் எல்லாம் இருக்கு, வீடு பெருக்க, பாத்திரம் தேய்க்க, துணி துவைக்க எல்லாத்துக்கும் மிஷின் இருக்கு, நீங்க 2 பேரும் இங்கே வந்து எங்க கூடவே தங்கிடுங்களேன், அங்க என்ன இருக்கு என்று அடிக்கடி கூப்பிடுவான். அப்பா கோவிலை விட்டுட்டு வருவார்னு தோணலப்பா, நீ சென்னை வரும்போது அது பற்றி பார்க்கலாம் என்று கூறி வந்தாள் அன்னபூரணி. மகன் சொல்லி சொல்லியே அன்னபூரணிக்கு அந்த ஆசை அடிமனதில் தங்கிவிட்டது. எப்போதும் சுப்பிரமணிய குருக்களிடம் வாய் ஓயாமல் கூறத் தொடங்கிவிட்டாள். ஒரு மாதமாவது அங்கே போய் அக்கடாவென்று இருந்துவிட்டு வர வேண்டும் என்று. இப்போது மகன் வரும் தகவல் கிடைத்ததிலிருந்து அவளுக்கு கைகால் ஓடவில்லை. எப்போது மகன் வந்து தங்களை அவர்களுடன் கூட்டி போவான் என்றே மனதில் ஓடிக்கொண்டிருந்தது. பரத்வாஜ் வரும் அன்று மீனம்பாக்கம் விமான நிலையம் சென்று அவர்களை கூட்டி வர வேண்டும் என்றுதான் அன்னபூரணிக்கு ஆசை. ஆனால் பரத்வாஜ், அம்மா நீங்கள்லாம் சிரமப்பட வேண்டாம், கிளியரன்ஸ் முடிய நேரமாகும், அதனால் நாங்களே வந்துடுறோம் என்று கூறிவிட்டதால் வீட்டுக்கு உள்ளேயும் வெளியேயும் குட்டி போட்ட பூனை மாதிரி நடந்து கொண்டிருந்தாள். காலையிலிருந்து சாப்பிடாமல் இருவரும் காத்திருக்க ஒருவாறு மாலை 3 மணிக்கு வந்து சேர்ந்தனர் பரத்வாஜும் சிந்துவும். ரெடியாக வைத்திருந்த ஆரத்தியை சுற்றி வீட்டிற்குள் அழைத்தாள் அன்னபூரணி. இருவரும் ஏற்கனவே சிவந்த நிறமானாலும் இப்போது இன்னும் நன்கு சிவந்து அழகாக இருந்தனர். பெருமை பிடிபடவில்லை அன்னபூரணிக்கு. சுப்பிரமணிய குருக்கள், காலையிலிருந்து அம்மா சாப்பிடாம உங்களுக்கு தான் காத்திருக்கா, வாப்பா ஒரு வாய் சாப்பிடலாம். இல்லப்பா நாங்க சிந்து வீட்டிலே சாப்பிட்டோம், அம்மா உன் கையால ஒரு வாய் காஃபி குடுமா, அது போதும்.
அப்போதுதான் அவர்களுக்கு உரைத்தது, அவர்கள் இருவர் கையிலும் லக்கேஜ் எதுவும் இல்லாதது. சிந்து தன் கையில் வைத்திருந்த துணி பையை மாமியாரிடம் கொடுத்தாள். அதில் சில சாக்லேட் வகைகளும் ஒரு புடவை ஜாக்கெட், வேட்டி துண்டும் இருந்தது. அன்னபூரணிக்கு பசியில் மயக்கமே வரும் போலிருந்தது. பார்த்து பார்த்து சமைத்து வைத்திருந்த அத்தனை உணவு வகைகளும் சீண்டுவாரற்று அங்கே கிடந்தது. காஃபி சாப்பிட்ட சிறிது நேரத்தில், சரிப்பா நாங்க கிளம்புறோம், அங்க சிந்து வீட்டுல தங்கிக்கிறோம், நான் அடிக்கடி வந்து பாத்துக்கிறேன், ஒரு மாசம் லீவ் இருக்குல்ல கூறியவாறே கிளம்பி விட்டான் பரத்வாஜ். மறக்காமல் மாமியார் செய்து வைத்திருந்த பட்சணங்களை ஒன்று விடாமல் உரிமையுடன் பேக் செய்து கொண்டு கூடவே கிளம்பிவிட்டாள் சிந்து. இவர்கள் இருவரில் அதை ருசி கூட பார்த்திருக்கவில்லை. இருவருக்கும் மிகவும் வருத்தமாக இருந்தாலும் சுப்பிரமணிய குருக்கள் வெளியில் எதையுமே காண்பித்துக் கொள்ளவில்லை. அன்னபூரணி அவர்கள் கிளம்பியவுடன் மனம் தாழாமல் புலம்பி தள்ளிவிட்டாள். ஒரே பையன்னு ஆசையா வளர்த்தோம், இப்ப அவன் யாரோ மாதிரி வந்து அரை மணி நேரத்துல ஓடுறான், எனக்கு மனசு சங்கடமா இருக்கு. குருக்கள் தான் அவளை பலவாறு தேற்றி சாப்பிட வைத்தார். 2 நாட்கள் கழித்து மறுபடியும் வந்த பரத்வாஜ் அப்பாவிடம் தனியாக பேசினான். அப்பா, சிந்துக்கு அவ அம்மாவை டெக்ஸஸுக்கு கூட்டு போய் ஒரு மாசம் கூட தங்க வச்சுக்க ஆசைப்பா. அவ அம்மாவும் பாவம் சின்ன வயசுல இருந்து குடும்பம் குழந்தைகள்னு உழைச்சு ஓடாயிட்டா. அதனால அவளை நான் இப்ப கூட்டிட்டு போக போறோம். நீங்க எல்லாத்தையும் சரியா புரிஞ்சுப்பேள், அதனாலதான் உங்ககிட்ட சொல்றேன். அம்மாவுக்கு எப்படியா சொல்லி புரிய வைக்கிறது உங்க பொறுப்புப்பா. அப்புறம் சிந்துவுக்கு தனி குடித்தனமா இருக்கிறது தான் பிடிச்சிருக்குப்பா. நீங்களும் அம்மாவும் அங்க சாஸ்வதமா இருக்க முடியாதுப்பா. அவ பிரைவசியை விரும்புறா. அம்மாவுக்கும் அவளுக்கும் ஒத்து போகாதுப்பா. நீங்க அங்க வந்தா அவ உங்களை உதாசீனப்படுத்திடுவாளோன்னு எனக்கு பயமா இருக்குப்பா. அதனால நீங்க ஃபோன் கூட பண்ண வேணாம். நானே அப்பப்போ சமயம் கிடைக்கும் போது உங்களுக்கு ஃபோன் பண்றேன். அத்தோடு டெக்ஸஸுக்கு கிளம்பும் அன்றுதான் இருவரும் வந்து 5 நிமிடம் இருந்து விடைபெற்று கிளம்பினர். அன்று இரவு, என்னங்க, நான் உங்களுக்கு வாழ்க்கப்பட்டு வந்ததுலேருந்து எதுக்குமே ஆசைப்பட்டதில்லை. ஆனா நம்ம பையன் வெளிநாட்டுக்கு போனதுக்கு அப்புறம் ஒரு மாசமாவது அங்க போய் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். அது நிராசையாயிடுத்து. சரி வாங்க தூங்கலாம். நீங்க 4 மணிக்கு எழுந்து குளிச்சு கோயிலுக்கு போகணும். 2 மாதங்கள் உருண்டோடிய பின் டெக்ஸஸில் ஒரு நாள், என்னம்மா டாக்டர் நான் மாசமா இருக்கிறத உறுதி பண்ணிட்டார். எனக்கு விதவிதமா சாப்பிடணும்னு ரொம்ப ஆசையா இருக்குப்பா. எங்க அம்மா நான் இப்பதான் ஒரு மாசம் உங்க கூட இருந்தேன், மறுபடியும் அப்பாவையும் தங்கைகளையும் விட்டுட்டு வர முடியுதுன்னுட்டா. எனக்கு சாதாரண தினப்படி சமையல் தான் தெரியும். இப்ப என்ன பண்றது? நாம வேணும்னா ஒரு சமையற்காரிய வேலைக்கு அமர்த்திக்கலாம். இங்க அப்படிலாம் சமையலுக்கு ஆள் கிடைக்க மாட்டாளே, அப்ப என்ன செய்யறது? பேசாம உங்க அம்மாவை வரவழைச்சா என்ன? பிரசவம் முடியிற வரைக்கும் இங்கே இருந்துட்டு எனக்கு வேண்டியதை சமைச்சு போட்டுமே. அப்பா ஒரு மாசம் வர வேணும்னா கோவிலை பார்த்துக்க வேற ஆளை ஏற்பாடு செஞ்சுட்டு வருவார். ஆனா அதுக்கு மேல முடிக்க விடவில்லை சிந்துஜா. அவர் எதுக்கு இங்க வரணும்? உங்க அம்மா மட்டும் வந்தா போதாதா?
நீ தானே நமக்கு பிரைவசி தேவை, அவங்க இங்கே வந்தா சரிப்படாதுன்னு சொன்ன. இப்ப கூப்பிட்டா எப்படி வருவா? அதெல்லாம் இங்க வர்றதுக்கு உங்க அம்மாவுக்கு ரொம்ப ஆசை. சாப்பாட்டுக்கே லாட்ரி அடிக்கிறாள்ல. இங்க வந்தா 3 வேளையும் நல்லா சாப்பிடலாமே. நீங்க ஃபோன் பண்ணுங்க சொல்றேன். சிந்துஜா பேசுவது ஒன்றுமே பிடிக்கவில்லை பரத்வாஜுக்கு. சரி, நல்ல செய்தியை டாக்டர் சொல்லியிருக்காரு. புதுசா கட்டப்பட்ட அம்மன் கோவிலுக்கு போன வாரம் கும்பாபிஷேகம் நடந்ததுல, அங்க போய் சாமி கும்பிட்டு வந்துடலாம், வந்து மீதியை பார்த்துக்கலாம். இவர்கள் போன போது சற்று கூட்டமாக இருந்தது. அப்போதுதான் அம்மனுக்கு அலங்காரம் முடித்து திரை விலகி தீபாரதனை காட்டப்பட்டது. கண்களை மூடி கை குவித்து இறைவனை வணங்கி கண்களை திறந்தால் தீபாரதனை தட்டுடன் அருகில் வந்த குருக்களை பார்த்து அதிர்ந்தான் பரத்வாஜ். அங்கே நிற்பது யார்? அப்பாவா? கண்களை கசக்கிவிட்டு கொண்டு மீண்டும் பார்த்தான். அப்பா! அவனை அறியாமல் வாய் முணுமுணுத்தது. கொஞ்சம் இருப்பா, இதோ வர. அங்கிருந்த வேறொரு குருக்களிடம் ஏதோ சொல்லிவிட்டு வந்த அப்பா, அதோ அதுதான் நம்ம குவார்டர்ஸ், வாங்க போலாம். குருக்கள் முன்னே நடக்க பேச்சற்று பின்தொடர்ந்தனர் இருவரும். வீட்டில் அவர்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்ற அன்னபூரணி, சென்னையில அப்பா பார்த்த கோயில் தர்மகர்த்தாவோட பொண்ணும் மாப்பிள்ளையும் இங்கதான் இருக்கா. அவ கட்டின கோயிலுக்கு பூஜை விதிமுறைகள் தெரிஞ்ச தலைமை குருக்கள் வேணும்னு அப்பா கிட்ட கேட்டா. தர்மகர்த்தாவும் நீங்க டெக்ஸஸுக்கு கிளம்புங்கோ, நான் இங்க வேற ஆளை பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டார். அப்பாவும் சென்னையில நமக்கு யார் இருக்கா, தெய்வ கைங்கரியத்தை எங்க இருந்து செஞ்சா என்னன்னு புறப்பட சொல்லிட்டார். இங்க அப்பாவுக்கு மாச சம்பளம் 1,00,000 ரூபா. கடகடவென முடித்தாள் அன்னபூரணி. அம்மா, இப்போ உங்க மருமக தாய்மை அடைஞ்சிருக்கா. அவளுக்கு வாய்க்கு ருசியா சாப்பிடணும்னு தோன்றதான். அவ அம்மா இப்ப வர முடியாத சூழ்நிலை. நீங்க 2 பேரும் எங்க கூட பிரசவம் வரைக்கும் இருந்தா நல்லா இருக்கும்மா. அது சாத்தியப்படாதுப்பா. அப்பா பூஜை முடிச்ச மீதி நேரத்துல இங்க இருக்கிற வேத பாடசாலையில வேதம் சொல்லி கொடுக்குறார். அதுக்கு இங்க இருக்கிறதான் சௌரியம். அம்மா, அப்பா வர முடியலன்னா பரவாயில்ல, நீ மட்டுமா அது வாம்மா. இல்லப்பா, அப்பாவுக்கும் வயசாருது. அவரை பாத்துக்கிறது தான் என் முதல் கடமை. அது மட்டும் இல்லாம தினமும் கோயில் பிரசாதங்கள் செய்யற வேலையும் எனக்கு கொடுத்துருக்கா. வேதம் கத்துக்கிறவாளுக்கும் கடவுளை தரிசிக்க வரவாளுக்கும் மதிய உணவு செய்யும் பொறுப்பு எனக்கு இருக்கு. இதுக்காக எனக்கு 50,000 ரூபா மாச சம்பளம் தரா. வேணும்னா நீங்க 2 பேரும் இங்க வந்து தங்குங்க, நான் வேண்டியதை சமைச்சு போடுறேன். இல்லம்மா, இங்க குவார்டர்ஸ் சின்னதா இருக்கு என்று இழுத்தான் பரத்வாஜ். ஓ ஆமா, உங்களுக்கு இங்க பிரைவசி இருக்காது இல்ல, அதை நான் மறந்துட்டேன். சரிப்பா, நான் தினமும் அவ விருப்பப்படுறத சமைச்சு தரேன், நீ வந்து வாங்கிட்டு போ. இல்லம்மா, என் ஆஃபீஸ் 1 கோடினா இன்னொரு ஆஃபீஸ் வீடு, நீங்க இருக்கிறது மற்றொரு பக்கம், தினம்லாம் வர முடியாது, அது கஷ்டம். பரத்வாஜ், இவ்வளவு நாள் உனக்காகவே நாங்க 2 பேரும் வாழ்ந்தோம். பசியும் பட்டினியுமா இருந்து உன்னை ஆளாக்கி நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்தோம். ஆனா கல்யாணம் ஆன உடனே உனக்கு நாங்க தேவையில்லாம போயிட்டோம். கலங்கி நின்ன எங்களுக்கு தொப்புள் கொடி உறவு போனா என்ன, வேற புதிய உறவுகளை ஏற்படுத்தி தர்றேன்னு கடவுள் புதிய பந்தங்களை ஏற்படுத்தி கொடுத்திருக்க. இனிமேல் அந்த பந்தங்களை எங்களால விட்டு வர முடியாது. ஆனா உனக்கு எப்ப இங்க வரணும்னாலும் நீ வரலாம். எங்களால முடிஞ்சதை செய்யறோம். இப்ப மதிய உணவு நேரம் நெருங்கிடுச்சு, நான் போய் பரிமாறணும். உங்களுக்கு எது வசதியோ அது மாதிரி முடிவெடுங்கோ. சாப்பாடெல்லாம் இருக்கு, எடுத்து போட்டு சாப்பிடுங்கோ. நான் அரை மணி நேரம் கழிச்சு திரும்பி வருவேன் என்று கூறி அறக்க பறக்க கிளம்பினாள் அன்னபூரணி.
பெற்றவர்களின் அன்பை உணர முடியாமல் மனைவியின் சுயநலப் போக்கிற்கு அடிமையாகி அவர்களை உதாசீனப்படுத்தி இப்போது அதே அன்பிற்கு ஏங்கிய பரத்வாஜ் சாய்வு நாற்காலியில் அமர்ந்திருந்த அப்பாவின் முகத்தை ஏறெடுக்கும் பார்த்து கூசி அங்கிருந்து தன் மனைவியுடன் தளர்ந்த நடையுடன் வெளியேறினான்.